வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய இந்த குட்டி ஒர்க் ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மானிட்டர், அதுக்கப்புறம் வந்து லேப்டாப், அதுக்கு என் பர்சனல் லேப்டாப், ஒர்க் லேப்டாப், அது தவிர சின்ன சின்ன சாமான்கள் எல்லாமே இருக்குது. இந்த இடம் வந்து ரொம்பவே கம்பேக்ட். நான் இந்த டேபிளை கூட சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் முயற்சிக்கல. இது வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு எனக்கு. அது தவிர வந்து இப்போதைய நான் என்னுடைய இப்போதைய நிலையில் வந்து நான் இன்னொரு டேபிள் ஒன்று சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் இதோடைய நான் இதையே நான் யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் இருக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பர்டிகுலர் இந்த டிஸ்பிளே வந்து ரொம்ப இடத்த பிடிச்சிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் மாதிரி தான் நான் பார்த்தேன்னா, நான் இந்த ப்ராக்கெட் ஒன்று பின்னுக்கு டேபிள் ப்ராக்கெட் ஒன்றுட்டு. ஸோ அது டேபிள் ப்ராக்கெட் ஒன்று நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதை ஃபிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம், இது பெட்டராக இருக்கா, அப்படி இல்லாட்டி பின்னுக்கு அந்த ப்ராக்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இது நான் ஆர்டர் பண்ணது டெமுவில் ஆர்டர் பண்ணி இப்போ ஒரு 1 வீக் இருக்கும், ஒன் இல்லை 1.5 வீக் இருக்கும். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சுது. பார்த்தீங்கன்னா அப்பா செம்ம பாரம். இது மெட்டல் பார்ட்ஸ் இருக்குது. ஓகே, இப்படி தான் இந்த செட்டப் வருது. இதுக்குரிய கேட்லாக், இது டேபிளுக்கு வர ரிப், இந்த கிரிப்போடு வர அந்த லாக் போல், அதுக்கப்புறம் எப்படி போடணும்னு சொல்லியிருக்கு. ஸோ மெட்டீரியல்னா பக்கா மெட்டல் சூப்பராக இருக்குது. அலன் கீ கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது 4, நம்பர் 4. ஆனால் இதுக்கு நம்பர் பண்ணிடல. ஓகே, இது வந்து நான் நினைக்கிற மாதிரி இருக்குது. டிஸ்பிளேக்கு பின்னால் வர கிளிப்பாக இருக்கும். ஸ்க்ரூ தனித்தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த போல், இது நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் இப்போ போட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
ஓகே, அதுக்கு முன்னாடி இதில் அலன் கீ போடுறது இருக்குது. ஓகே, மூன்று வகையான அலன் கீ கொடுத்துருக்குறாங்க. ஒன்று சின்னது, மற்றது ரெண்டு பெருசு. இதில் நம்பர்ஸ் எனக்கு சரியாக தெரியலை, என்ன நம்பர்ஸ்ன்னு சொல்லி எங்கேயும் போட்டும் இல்லை என்ன இந்த இதுக்குரிய நம்பர். ஓகே, அதுக்கப்புறம் இதை எடுத்தீங்கன்னா, ஓகே, இதெண்டா இந்த டேபிளுக்கு வர லாக். ஸோ இப்படி டேபிளில் வச்சு இதில் லாக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் இது அந்த கேபிள் டையரை தான் நினைக்கிறேன், அது இருக்கட்டும். ஓகே, இது தெரியலை, போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்படி நான் போட்டுட்டேன். ஸோ இப்படி போட்டால் இப்படி வரணும்னு நினைக்கிறேன் இது. யா, அதுக்கப்புறம் கேட்லாக்ல என்ன போட்டிருக்கேன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டுக்கு. சரி, இது நாங்கள் போட்டுட்டோம், சரியாக தான் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு இதை வந்துட்டு இப்படி எடுத்து அதுக்கப்புறம் இந்த முறையில் போட்டணும் இப்படி. ஓகே, இப்படி தான் போட்டணும். இது ஓகே. அதுக்கப்புறம் இப்படி வச்சு பூட்டணும் இதை. யா, இப்படி வச்சு பூட்டிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு இப்படி போட்டு பார்ப்போம் நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த அலன் கீ வந்து முடியலை இதால். ஸோ இதால் போட்டு பார்த்துட்டு இந்த ஒரு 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 ஸ்க்ரூ போட்டாச்சு. அடுத்த ஸ்க்ரூவும் போடுவோம். இதெல்லாம் சும்மா போட்டு பார்க்குறேன். அதுக்கப்புறம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த போர்டை எடுத்து போர்டில் வச்சுட்டு அதே மாதிரி இந்த ஸ்க்ரூவை தான் இருக்கணும். பார்ப்போம். மற்ற அலன் கீயால் தான் இது போடலாம். ரெண்டு ஸ்க்ரூ போட்டாச்சு. மூன்றாவது ஸ்க்ரூ நான் லூஸாகவே தான் விட்டுருக்கிறேன். ஏனெண்டா ஏதாவது இருந்தாலும் டக்குன்னு நான் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். சரி, இது முடிஞ்சுது, இதுவும் முடிஞ்சுது. இதை டைட் பண்ணணும் நாங்கள். இப்போ அடுத்தது ஓகே ஓகே ஒன். இந்த இதில் வந்து இந்த பார்ட் முடிஞ்சுது, இந்த பார்ட் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இது இப்படி இருந்தால் இவர் இப்படி வருவார். எஸ், இப்படி வருவார். எஸ், இப்படி வந்து அங்கே ஃபிட் ஆவார் எங்கே. ஸோ இப்போ இதுக்கு ஒரு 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 ஸ்க்ரூ தேவை. அந்த ஒரு ஸ்க்ரூ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இப்படி வருவார். இப்போ இதை வந்து நாங்கள் மானிட்டருடைய பின்பக்கத்தில் போட்டு மானிட்டருடைய பின்பக்கத்தில் ஃபிட் பண்ண வேண்டி வரும். ஸோ ஓகே, எல்லாம் போட்டாச்சு. இது போட்டு பார்க்கலாம். இது என்னத்துக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியலை. நான் இது வந்து டேபிளுக்குரிய, அதாவது கீழே சப்போர்ட்டுக்குரியது என்ன இப்படி ஒன்று இருக்குது. ஆனால் இங்கே இதுக்குரிய எங்கே எந்த இடத்துலையுமே இதுக்குரிய டீட்டெயில் தர இல்லை அவங்க ஏன்னு சொல்லிட்டு.
இது கலட்டி எழுதில்ல. ஒரு மாதிரி பூட்டியாச்சுது. இந்த இருக்குது, இதுதான் அந்த ஸ்டாண்ட். எல்லாம் அழகாக ஃபிட்டாக இருக்குது, நல்ல டைட், நல்ல மெட்டீரியல், எல்லாமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு இதான் வந்து கலட்டி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த சைடில் வந்து இந்த துண்டை கலட்டி எடுக்கலாம், இழுத்து எடுக்கலாம். பட் சரியான டைட்டாக இருக்குன்னு அதை பிறகு நான் செய்வோம்னு இருக்கிறேன். இது கலட்டுறேன்னா கேசிங் கலட்டணும், அப்படி தான் ரிவ்யூ போட்டிருக்கிறாங்க யூடியூப்பில். ஸோ ஒரு வழியாக இதை செட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த ஒர்க் ஸ்பேஸில் கொஞ்சம் இடம் இருக்குது எனக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு இடம் இருக்குது. ஸோ நான் இன்கேஸ் எனக்கு இந்த லேப்டாப்பை தேவையில்லைன்னு சொன்னால் டக்குன்னு மடித்து இந்த ஹோல்டரில் நான் வச்சுக்கொள்ளலாம். இப்படி இவ்வளோ நாள் இப்படி தான் வச்சுருந்தேன் நான். ஒரு லேப்டாப்பை வச்சு போட்டு இந்த அன்பாக்சிங் வேலை சரி, மற்ற வேலைகளுக்கு நான் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு நல்ல ப்ராடக்ட். டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இந்த டிஸ்பிளே செட்டப் மாற்றின பிறகு இப்படி தான் என்னுடைய ஹோம் ஆஃபீஸ் இப்போ இருக்குது. இது என்னுடைய பழைய sri lanka வில் இருந்த ஹோம் ஆஃபீஸ் டூர் வீடியோ. பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கொள்ளலாம். வியூ எல்லாம் அப்படி பெருசாக இல்லை, பட் இருந்தாலும் பார்க்குறவங்க பார்த்துக்கொள்ளலாம். இந்த ப்ராடக்டை வந்து நான் temu ல தான் வாங்கியிருந்தேன். நான் அதுக்குரிய டீட்டெயில், அந்த ப்ராடக்ட்டுக்குரிய டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். விரும்பினவங்க போய் பார்த்துக்கொள்ளுங்க. பட் இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை. இது எனக்கு என்னுடைய நீடை வந்து பூர்த்தி செஞ்சதால் ஒரு நல்ல ப்ராடக்ட்ன்ற வகையில் நான் அதுக்குரிய அன்பாக்சிங்காக பண்ணி அதுக்குரிய டீட்டெயிலும் தந்திருக்கிறேன். ப்ரைஸுகள் அப்படி இல்லாட்டி வந்து உங்களோட நாட்டுக்கு வந்து நீங்கள் இருக்கிற நாட்டுக்கு வந்து ஷிப் பண்ணுவாங்களா அது எனக்கு தெரியல. நான் வாங்கும்போது கனடியன் ப்ரைஸில் தான் வாங்கியிருந்தேன், நான் கனடியன் டாலரில் தான் வாங்கியிருந்தேன் நான். அது தவிர இதர வரிகள், சுங்க வரி, இங்கே இருக்கிற GST, அது எல்லாமே அப்ளிகபிள் ஆகிடுச்சுது. பட் ஒரு ஒரு நாட்டுக்கும் இதுகள் வேறுபடும். ஸோ அது எல்லாத்தையும் கவனமாக பார்த்து உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். அவ்வளவுதான். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தொகுப்பில் நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Until that, bye from Ceylon Yathri.